Pasumai TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பசுமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மெல்லியதாக இருக்கும். இலைகள் காம்பற்றதாக மாற்றுமுறை இலைகளாக இருக்கும். பூக்கள் கருதப்படுகிறது. இச்செடியானது பெரும்பாலான இடங்களில் காணப்பட்டு காட்டுத்தீ போல் இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணங்கள் இயற்கை எதிரிகள் இல்லாதது, அதிக விதைகளை உற்பத்தி செய்தல், மனிதனுக்கு பார்த்தீனியத்தால் ஏற்படும் பாதிப்புகள் ஏராளமானவை. பொதுவாக Parthenium ஒரு விஷச்செடி. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்க போதோ அல்லது நுகரும் போதோ பரவுகிறது. அதன் பின் கால்நடைகளுக்கு காய்ச்சல் மற்றும் அரிப்பு ஏற்படுகிறது. பார்த்தீனிய செடி பரவியுள்ள பகுதிகளில் மேயும் கால்நடைகளிலிருந்து பெறப்படும் பால் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருங்கிணைந்த களை மேலாண்மைதான் பார்த்தீனியத்தை கட்டுப்படுத்தும் முறை என ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. இந்த ஒருங்கிணைந்த களை மேலாண்மை கடைபிடித்த 2 வருடங்களில் இச்செடிகளின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டு மூன்றாம் வருடத்திலிருந்து இக்களையின் கட்டுப்பாடு முழுமையாக உற்பத்தியாக உகந்த காலம். ஆகையால் மெக்சிகன் வண்டுகள் அதிகம் காணப்படும் அந்த காலங்களில் வண்டுகளை சேகரித்து Parthenium மிகுந்த பகுதிகளில் விடலாம்.